ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதாவது எங்கள் வீட்டு தேவைக்காக ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு காய்கறி செடி நட்டிருந்தோங்க. அந்த காய்கறி செடி இப்போ வந்து எவ்வளோ பணம் பலன் கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்கூட பாருங்கள். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? பாருங்கள், இது மாதிரி ஒவ்வொருத்தருமே காய்கறி தேவையை பூர்த்தி செஞ்சுக்க நம்மளே நம்ம வீட்லேயே இது மாதிரி ஒரு தோட்டம் மாதிரி வச்சு கண்டிப்பாக பெனிஃபிட் பண்ணலாம். பாருங்கள், அந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாகவே சுரக்காய் செடி. பாருங்கள், ஒரு பத்து செடி நட்டிருந்தோங்க. பத்து செடியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எப்படி பிஞ்சு வந்துட்டுருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சின்ன செடி தான், ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ரெண்டு பிஞ்சு எத்தா பெரிய பிஞ்சு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஃபுல்லாகவே அந்த பிஞ்சு விட்ற ஒரு இது வந்துருச்சு. செடியிலுமே ஒரு பிஞ்சு வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்க, பிஞ்சுன்னு சொல்ல முடியாது, நிறைய இது அறுவடை பண்ணிட்டோம் நாங்கள். இப்போதைக்கு இருக்கிறத வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கிறேன். இது மாதிரி கண்டிப்பாக நீங்களும் இங்கே பாருங்கள் எத்தனை பிஞ்சு இருக்குது பாருங்கள். இதில் நல்லா தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள். இந்த விதை வந்து உங்களுடைய கூட்டுறவு வங்கியில் கிடைக்கும். பக்கத்தில் இருக்கிற ஒரு இதில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. பாருங்கள், இங்கே ஒரு இது பாருங்கள், இதுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இதில் நாளைக்கே யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எத்தனை பெருசு இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? நம்ம தோட்டத்துக்கு தேவை, நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்துமே நம்மளே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு வீட்டு தோட்டம் மாதிரி போட்டு நம்மளே எடுத்துக்கலாம். செடியிலுமே பார்த்திங்கன்னா அனைத்துலேயுமே பிஞ்சு விட்ருக்குது பாருங்கள், அனைத்துலேயும் பிஞ்சு விட்ருக்குது. இது நம்ம வீட்டு தேவைக்கு மிஞ்சி இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம இது வந்து வீட்டு தேவைக்கு எவ்வளோ ஒரு ரெண்டு இருக்குது, ரெண்டு தேவைப்படும், ரெண்டு காய் தேவைப்படும். ஆனால் வந்து நிறைய இருக்கிறதுனால இது நம்ம கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணி தான் ஆகணும். தேவைக்கு உண்டான கா காய்களை வச்சுக்கிட்டு மீதி மிச்சமான காய்களை வந்து நம்ம யாருக்காவது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு விற்பனை கூட பண்ணலாம். இது மாதிரி நல்ல ஒரு பிரயோசனம் இருக்குது. சரிங்களா? நம்மளுடைய வீட்டு தேவைக்கு பூர்த்தி செய்கிற காய்கறிகளை நம்மளே வச்சுக்கிற மாதிரி இங்கே பாருங்க, இவ்வளோ நிலமா இருக்கிறனால நாங்கள் இதை பண்ணியிருக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தோட்டம் இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டு மாடியில் கூட செய்யலாம்ங்க. இது இப்போ சுரக்காய் பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு, அப்படியே ஒவ்வொரு சுரக்காய் சூப்பராக வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சொல்கிறதுக்காக தான் ஒரு சின்ன வீடியோ. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.